ஜெகா எங்கே போகிற?
கோச்சிட்டு ஊருக்கு போறேன்.
துணி கம்மியாக எடுத்துன்னு போகிற?
அதான் ஊருக்கு போறேன்னு சொன்னேன்ல.
இல்லை கோச்சிக்கிட்டு இப்படி எடுத்துகிட்டு போவாங்க, மொத்தமாக அள்ளின்னு போவாங்க.
போதும் போதும்.
ஆ சரி, எப்படி நடந்தே போறியா?
வண்டி விட்டு கீழே இறங்கு, அது என் வண்டி, நான் தான் போவேன். இறங்கு கீழே எல்லாம் இறங்கு.
ஓட்டுற வரைக்கும் அது என் வண்டி. சரிண்ணா நடந்தே போயிடுறியா ஊருக்கு?
அங்கே கோயம்பேட்டில் மட்டும் இறக்கி விட்டுரு.
அதுக்கு மட்டும் நான் நடந்தே போ.
வாய்ப்பு இல்லை.
இல்லை நடந்து போ, நடந்து போ.
மொதல் கீழே இறங்கு.
கோச்சிட்டு தானே போகிற, நடந்து போ, நடந்து போ,
வந்து புடிச்சிட்டு போறாங்க, பாத்து போ.
நடந்து போ.
பண்ணுங்க, எப்பவும் பண்றது தானே பண்ணுங்க. என்ன பேசுங்க, அந்த அளவுக்கு
நீங்க வந்து என்ன கேட்டீங்க அதை சொல்லுங்க. என்ன ஊரை பத்தி சொல்லுங்க.
இந்த ஊரை பற்றி சொல்லுங்க.
ஊரை பத்தி நம்ம கிரவுண்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஊர் எப்படி இருக்கு, மக்கள் எப்படி இருக்காங்க, அது எல்லாமே பார்த்துட்டு நான் கண்டிப்பா சொல்றேன்.
ஆ.
நீங்க அப்லோட் பண்ணுறதுக்காக இல்ல, பண்ணாலும் பண்ணிக்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா எனக்கு மைண்ட் வந்து இன்னொன்னு, அந்த பொண்ணு பிக்கப் அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் ஊர் சூப்பர், நான் நல்ல ஒரு இடம் வாங்கி போடுங்க சொன்னப்ப நான் கிண்டல் பண்ணேன்.
இல்ல, எதுவா இருந்தாலும் வந்து ம். ம்.
ஏமா சைடுல ரியல்ஸ் பண்ணியானே, நான் ரியல்ஸ் பண்றது பண்ணுவேன். அந்த அளவுக்கு வந்து ரீல் கலெக்ட் பண்ணி நடந்து அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆ. ம்.
நம்ம ஊரும் நல்ல ஊரா இருக்கு. நம்ம மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க மாதிரி இருக்கு.
ம். நல்லா இருக்குங்கண்ணா. இங்க ஏரியா சூப்பரா இருக்குங்க.
சூப்பரா இருக்கு. நான் போட்டோ ஏகப்பட்ட போட்டோ எடுத்துட்டேன், ஸ்டேட்டஸ் வச்சுட்டேன்.
உண்மையிலே இங்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இங்கே தண்ணி ஃபெசிலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கணும்.
தண்ணிக்கெல்லாம் ஒரு
அதே தான்.
தண்ணி கஷ்டம் கிடையாது.
பிரச்சனையும் இல்லைங்க.
ஆமாம்.
தண்ணிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
மன அமைதிக்கு 2 கோவில் இருக்கு.
ஆனால் அதுதான் நான் சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா என் வயசுக்கும் என்னோட இதுக்கும் நான் திருச்சி, இந்த ஊர் திருச்சி திருச்சி.
நீங்க எங்கண்ணா? நீங்க எந்த ஊரு? நீங்க ஓ.
ஆனால் அந்த பொண்ணு சொன்னாப்புல 2 தடவை பிக்கப் வந்தப்போ அந்த பொண்ணு சொன்னோடனே, அம்மா உன் வாக்கு பழிச்சா சந்தோஷமா நான் வாங்கிடுறேம்மான்ட்டேன்.
ம். கண்டிப்பா இங்க நல்லா.
அந்த அளவுக்கு இருக்கு.
பாத்தியா என்னோட அருமை பெருமையெல்லாம் நீ பாத்தியா இல்லையா?
என்ன என்ன பெருமை
ஒருத்தர் இல்ல இல்ல, காரவே நான் ரோட்ல விட்டு வந்துட்டேன்.
காரையே.
காரை பாத்தியா? எல்லா வண்டியும் அங்கங்க நிக்குது.
ஏ அவர் அதுக்காக நிறுத்தினே. ஓ உன்னைய பார்த்து நிறுத்தினாரு கேட்டியா? ஐயோ கையெல்லாம் பிளாக்க வச்சுட்டு இருக்கியே. சரி ஏதோ ஊருக்கு இருக்கு போறியா, பிக்கப்புக்காக அவர் கேட்டுக்காக நிறுத்தியிருக்காரு.
யோ, அவர் இப்ப என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார்?
வண்டி நான் ரோட்ல போட்டதும் கேட்டதுக்கு அப்பனா தெரிஞ்சுக்கோங்க உங்களோட வேல்யூ வந்து எவ்வளவு பெரிய வேல்யூ நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
அவர் லேண்டு பிஸ்னஸ் பார்க்கறதுக்கும் வண்டியில் ஒன்று கூட்டு போய் விடலான்றதுக்காக வந்தார். உடனே இந்த மாதிரி மாற்றிட்டாங்க.
பாரு வச்சுக்கோ, என்னை டேமேஜ் பண்ணாத. ஐசோ, அவர் இப்ப எதுக்கு வந்தாரு?
ஏமா அவரோட பிக்கப் பண்ண வந்தாருமா.
வண்டி கூட்டு போய் விடுறதுக்கு பாவம் பரிதாபமாக நிற்கிதே ஒரு ஜீவன்னு.
ஏங்க, என்னோட ஃபேன் ஒருத்தவங்க வந்து நான் ரோட்ல வந்து காரை போட்டுட்டு அவங்க கொஞ்ச நேரத்துல அவ்வளோ டிராஃபிக் வேற,
ஆமாம், ஒரு ஃபேன் ஒன்று, கேத்தான் ஃபேனு. அவர் கிர் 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 கிர்னு சுற்றி இங்கே வந்து நின்றுட்டாப்புல. அவர் ஃபேனா அவர்.
அவ்வளோ அவ்வளோ பெரிய டிராஃபிக் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல
ஆமாம், ஏகப்பட்ட டிராஃபிக், கண்ணு காட்டின தூரத்துக்கு எல்லாம் வண்டி நிற்கிது.
ரெண்டு பஸ் ரெண்டே ரெண்டு டூ வீலர் நின்னதுக்கா.
எல்லா வண்டி போயிடுச்சு. இப்போ டிராஃபிக் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு.
ஒரு குப்பை லாரி, 2 ஓடாத காரு, இது நின்னுக்கு நடுவில் அவர் நின்னாரு. உடனே டிராஃபிக். ஆமாம்,
இங்க பாரு என்னைய,
பார்த்துட்டேன்.
இங்க இங்க நீங்க நேரா பாரு.
அங்கே பார்த்தாலும் அதே தான், மிரரில் பார்த்தாலும் அதே தான். சொல்லு, எங்கே பார்த்தா என்ன? பார்த்துட்டேன், சொல்லு என்ன? இது இப்படி நின்று எப்படி நடந்து போறியா? இங்கே பாரு, இப்படி சுற்றின்னு போனீங்கன்னா 42 கிலோமீட்ரு, இப்படி உள்ளே சுந்து போனீங்கன்னா 35 கிலோமீட்ரு. எப்படி இப்படி போறியா, எப்படி போறியா?
சீக்கிரம் சொல்ல, வேலை இருக்குது.
புடிச்சு போறேன்.
நான் உன் கூட வரேன்.
வேணாம் வேணாம், சாம்பாரில் வெங்காயம் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வராத, நடந்து போ.